நீங்க பயன்படுத்துறீங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. மற்றவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல.
ஆர்கியூமெண்ட் பண்ணல சார், கேட்கிறோம் சார். நீங்க தான் ஆர்கியூமெண்ட் ஆக்குறீங்க சார்.
நீ சன் டிவியா? என்ன டிவி? எந்த?
நான் ஜெய டிவி சார், ஜெய டிவி.
ஆ, நீ ஆர்கியூமெண்ட் ஒரு நிமிஷம்ப்பா.
நான் ஆர்கியூமெண்ட்டுக்கு வரலையே சார்.
எந்த மீடியா எல்லாருமே அமைதியாக இருக்காங்க, ஒரே ஆள் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தா நான் சொல்லிட்டேன் இரு.
10,000 கோடி இருக்கு, 10,000 கோடி கடனே இருக்கு புதுச்சேரிக்கு. அதுக்கு நீங்க கொடுத்த தொகையை அது வட்டி கட்டுறதுக்கு மட்டும் தான் சரி வரும் சார்.
ஆனால் இங்கே பாருங்க, நான் பாருங்க தம்பி, இது வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறேன்லாம். ஒரு நிமிஷம் இரு.
ஆர்கியூ பண்ணல சார். இல்ல நான் கேட்கறது நீங்க சொன்னதுக்கு சார்.
தமிழ்நாடு ஸ்டைலில் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காருப்பா, நீ உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு, நீ ஒரு நிமிஷம் உட்கார சொல்கிறேன், நீ ஒரு நிமிஷம் உட்காருப்பா.
இல்ல நீங்க பேசுங்க சார். இல்ல சார், இதுல எதுவுமே
இவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பட்ஜெட்டை கொடுத்துருக்குறோம், இவ்வளோ நிதியை கொடுத்துருக்குறோம், வரவேற்க வேண்டும்.
சார், நான் தப்பாவே எதுவுமே கேட்கலையே.
கேள்வி இல்லை பாரு.
கேள்வி கேட்கற அப்புறம் நான் தப்பு சொல்ல சார், கேள்வி தான் சார் கேட்கறேன்.
1400 3000 பாருப்பா, 3400.
கேள்வி கேட்கறது அடக்குமுறை தானே சார். இது அடக்குமுறை தான் நீங்க பயன்படுத்துறீங்க.
பாரு, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. மற்றவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல.
ஆர்கியூமெண்ட் பண்ணல சார், கேட்கிறோம் சார். நீங்க தான் ஆர்கியூமெண்ட் ஆக்குறீங்க சார்.
நீ சன் டிவியா? என்ன டிவி? எந்த?
நான் ஜெய டிவி சார், ஜெய டிவி.
ஆ, நீ ஆர்கியூமெண்ட் ஒரு நிமிஷம்ப்பா.
நான் ஆர்கியூமெண்ட்டுக்கு வரலையே சார்.
எந்த மீடியா எல்லாருமே அமைதியாக இருக்காங்க, ஒரே ஆள் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தா நான் சொல்லிட்டேன் இரு. நான் என்ன சொல்லிட்டேன்?
10,000 கோடி கடன் இருக்கு.
ஒரு நிமிஷம் இருப்பா. நான் சொன்ன என்ன சொன்னேன்? முழுமையாக கேட்கணும், முழுமையாக கேட்கணும்.
நான் முழு நீங்க சொன்னது முடிச்சிட்டீங்க, நீங்க கேட்கறோம், அவ்வளவுதான்
நான் சொன்னது என்ன சொன்னேன்? பாண்டிச்சேரிக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னும் பாண்டிச்சேரி அவர்களுக்கு தேவையான என்ன நிதியை அவர்கள் கொடுக்கிறார்களோ அது மத்திய அரசு பரிசீலிக்கும். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாம் செய்வோம்.
சார். தமிழக அரசு உங்களை முழுமையா புறக்கணிக்கப்பட்டிருக்குதுன்னு முதலமைச்சர் சொல்றீங்க.
நன்றிப்பா, நன்றி. நான் அது தமிழ்நாட்டில் பேசுகிறேன், தமிழ்நாட்டில் பேசுகிறேன்.
பீகாருக்கு மட்டும் தான் செய்றீங்க.
காஷ்மீரை நிதி
3432 கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
இல்ல சார், ஜம்மு காஷ்மீரை நிதி கமிஷன்ல சேர்த்திருக்கீங்க.
சமீபத்தில் பிரிக்கப்பட்ட
அண்ணா
ஆனா புதுச்சேரியை
ஜம்மு காஷ்மீரை கூட
நீங்கள் பாருங்க,
சேர்க்காதது ஏன்?
பினான்ஸ் கமிஷன்ல இன்க்ளூட் பண்றீங்க,
இங்கே பாருங்க, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு இது இருக்கு.
இல்ல சார், எல்லா மாநிலமும் இருக்கு, நிதி கமிஷன்ல இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க. அப்படி இல்லைங்க,
புதுச்சேரி மட்டும் தான் இல்ல சார்.
ஏன் இல்ல
இங்கே பாருங்க, இந்த வந்து ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவுக்கு ஆர்டிகல் 370 நாம் எடுத்திருக்கிறோம். எடுத்த பிறகு அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம இங்கே வந்து ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியாச்சு, அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஸ்டேச்சுரேஷன்
சார், பினான்ஸ் கமிஷன்ல எல்லா மாநிலமும் இருக்கு சார்.
சார்? எல்லா மாநிலமும் இருக்கு
ஆகிருக்கிறது.
எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு.
சார், யூடி இருக்கு, புதுச்சேரி ஏன் இல்லைன்னு கேக்குறோம்.
புதுச்சேரி மட்டும் தான் இல்ல. எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு.
இருக்கு.
ஸோ உங்கள் கோரிக்கை நான் நிதியமைச்சர் சொல்கிறேன்.